என்னப்பா எங்க கொண்டு வந்துருக்கீங்க ஆ நேற்று கழிச்சிட்டு வந்தீங்க வா மானிட அற்ப பதரே வா ஓ பதர் கிதர்னே பல்லவர் சிவன் அற்ப பதர்னே தெரியும் அர்த்தம் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது ஒண்ணுமே தெரியாது பேசுங்க மேல் லோகத்தில் வம்ச பரம்பரையாக மாணியர்களை அப்படித்தான் அழைக்கின்றோம் ஓ மேல் லோகமா என்ன ஏதுக்கே இங்கே கூட்டு வந்தீங்க உன்னுடைய ஆயுட்காலம் முடிந்து விட்டது ஐயோ அதனால உன்னை இங்கே கொண்டு வந்து விட்டோம் ஐயோ

கதி என்று விதி என்று கயிறாக கொண்டு அயராத தேவன் அவன் சிவனார்க்கு நேசன் மண்ணிலே காலன் விண்டிலே தேவன் காலத்தின் சூழன் ஞானத்தின் சீலன் கண்டவர் கண்டில கண்டவர் விண்டில எம தர்மராஜன் என தர்மராஜன் பராக் பராக் சூப்பரா இருக்கு ஒன்ஸ் மோர்

குறைச்சி குறைச்சி நான் அறியான் சப்போஸ் சீனாவில் இருந்து ஒருவனை இங்கு அழைத்து வந்து விட்டால் அவனிடம் நான் என்ன மொழியில் பேச முடியும் ஆச்சலிய பச்சக்குவா சியா ஹூக்கியா ஏங்க அரிசி பொடி ஒற்றக்கல்லி எல்லாம் கேட்கிறாரு உனது பெயர் என்ன என்று கேட்டா அதையா இவ்வளவு நேரம் கேட்டிங்க நல்ல வேளை நான் எங்கே இருந்து வரேன்னு கேட்டீங்கன்னா நாளே முடிஞ்சு போயிருக்கோம் ஏங்க இதெல்லாம் பேசுறீங்க பேசாம நீங்க மலையாளத்துல பேசுங்க உலகத்துல முக்காவாசி பேருக்கு தெரிஞ்ச பாஷை உழைப்பாளிகள் சந்திரன் தவிர பாக்கி எல்லாத்தையும் இருக்காங்க சித்திரகுப்தா

டைம் கிடைச்சுன்னா பிளாக்ல டிக்கெட் பிளாக்ல டிக்கெட் அடுத்த படத்துக்கு தானே உன் படத்துக்கு இல்ல இப்ப சமர் சரி சினிமா துறைக்குள் வருவதற்கு முன்னால் நீ என்ன தொழில் செய்து கொண்டிருந்த ஊர்ல விவசாயம் பாத்துக்கிட்டு இருந்தேன் விவசாயம் விவசாயம் விவசாயத்திலிருந்து சினிமா துறைக்குள் எப்படி வந்தா சொல்லு ஒண்ணு இல்லைங்க அது ஒரு பெரிய கதை அப்ப சீரியல் எடுப்போம் ஒரு நாள் நிலத்துல ஊதிக்கிட்டு இருந்தாங்க திடீர்னு கலப்பேல ஏதோ சிக்கிக்குச்சு சிக்கிக்குச்சா மாட்டிக்குச்சு பூந்துக்குச்சு நொழிஞ்சுக்குச்சு அவருக்கு தமிழே தெரியாது பட பேஜார் இன்னான்னு எடுத்து பார்த்தா பிலிப் ரால் திரையுலகமே என்னப்பா வா வா அந்த கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு கப்புனு குயிச்சிட்டேன் குதிச்சுட்டாய் கப்புனு குயிச்சிட்டான் டகால்னு பூந்துக்கினார் நோய்ச்சிக்கினார் ஏங்க நாங்கள் சொன்னால் புரிய மாட்டேருந்து இந்த மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா பாஷையும் புரியுன்றீங்க மெட்ராஸ் பாஷை புரியல உங்களுக்கு விவசாயத்திற்கும் சினிமா துறைக்கும் என்ன சம்பந்தம் ரெண்டுமே ஃபீல்டுங்க கரெக்ட்டுங்க ரெண்டுமே ஃபீல்டுங்க அங்கே கலப்பியை பிடிக்கிறான் இங்கே கிளாப் கட்டையை பிடிக்கிறான் அங்கே விதையை செலக்ட் பண்ணுறான் இங்கே கதையை செலக்ட் பண்ணுறான் அங்கே யூரியா கலையிறான் இங்கே ஏரியா கலையிறான் அங்கே பம்பு செட்டு போட்டு தண்ணி அடிக்கிறான் இங்கே ரூம் போட்டு தண்ணி அடிக்கிறான் அங்கே ஆழ உழுறாங்க இங்கே அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல வரேன்ப்பா நீ ஏன் பதற சித்திரகுப்தா இவனது பாவ புண்ணியம் நிலைப்பட்டிருக்கேன் பாவம் நாங்கள் புண்ணியமே கிடையாது பாட்டு எழுதி என்ன என்ன அசிங்கம் பண்ணிட்டாங்க அவன் அப்படி இவன் பாட்டு இவனே கேட்கணும்னு சொல்லுங்க இவனை உடனடியாக எண்ணெய் கொப்பரை கீழ்த்து சென்று நன்றாக வருத்து கண்டந்துண்டமாக்கி எனக்கு எடுத்துவாரு என்ன கொப்பரை கூட சந்தோஷமா போறாங்க நேற்று இரவு நன்றாக தூங்கினாயா சரியான தூக்கமே இல்லைங்க ஏன் நரக வேதனை ஒரு கொசு கூட கடிக்கல கொசு கொசுக்கடி இல்லை என்றால் உனக்கு உறக்கமே வராங்க வராதுங்க நான் பழைய மாம்பழத்திலேருந்து வரேன் எனக்கு அந்த கொசுக்கடி இல்லாட்டா அட்மாஸ்பியரே சரியில்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் கவலை வேண்டாம் கொசுக்களுக்கு நான் ஏற்பாடு செய்ய அப்படியே கடிக்கவும் ஏற்பாடு பண்ணுங்க இரவு விருந்து உண்டாயா உண்டே உண்டே நன்றாக இருந்ததா நல்லா இருந்தது பிங்கர் சிப்ஸ் இருக்குதான் கேட்டேன் கொடுத்திருப்பார்களே கொடுத்தாங்க மோதரத்தோடு இருந்தது கேட்டா தேவரோட பிங்கருங்கிற எப்படிங்க இந்திராதி தேவர்கள் எங்கள் எதிரிகள் தவறி எங்கள் ஆளுகைக்கு உட்பட்டால் விரல்களை வறுத்து விடுவோம் நல்லா தான் வருக்கிறீங்க உப்பு தான் குறைச்சலா போட்டிருக்கீங்க ஏப்பா நேற்றுக்கு நைட்டு கூட்டின்னு வந்தேன் இன்னி வரைக்கும் விசாரணையே வைக்கிறேன் நீதானே இந்த நரகத்துக்கு எல்லாம் இன்சார்ஜ் ஆமாம் என்னையா வந்தா ஒருத்தன எப்படி வரவேற்கணும் தெரியல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு கேபரே ஹோட்டல் கூட இல்ல கேபரே என்றால் என்ன கேபரே தெரியாதா புரியாது தெரியாது என்ன இசை சத்தமாக வருகிறது அது ஒண்ணும் இல்லப்பா அந்த காலத்துல டிராமால ரகசியம் சொல்றேன்னா காது கிட்ட வாய மத்திரம் அசைச்சு பின்னாடியில இருந்து மியூசிக் போடுவாங்க போடாதப்பா சைலண்டா சொல்லிக்கிறேன் வா ஒன்றுமே கேட்கவில்லை நான் ஒண்ணுமே சொல்லலையே சொன்னாதான் கேட்கும் சொல்லணுமா வாய் அசைச்சாலே புரிஞ்சுக்கணும் ஒன்றும் இல்லை எதையும் மறைக்க கூடாது அதுதான் அடுத்த காட்சி எங்களுடைய கிரேசி தீசின் பாலவாக்கத்திலிருந்து ஒரு மூன்று நிமிடங்கள் பெரிய மாப்பிள்ளை பெரிய மாப்பிள்ளை தெரியாதா நம்ம வீட்டில் தானே பெரிய மாப்பிள்ளை நம்ம எய்த்து வீட்டுக்கு சொல்றீங்க என்ன சுதர்சனம் வீட்டெல்லாம் அமரக்கலமா கட்டி முடிச்சிட்டேன் உஷாக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டேன் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா அட வேலைக்கு ஆள்லாம் கூட வச்சிருக்க போல இருக்கு இந்தாப்பா அந்த பெட்டியை கொண்டு வா சுதர்சனம் யார் யாரு இதா என்ன சுதர்சனம் வேலைக்காரன் மரியாதை இல்லாம பேசுறான் நான் மிலிட்ரிக்கார சுட்டு போடுவான் சுட்டு ஐயோ இது வரைக்கும் மிலிட்ரியில எத்தனை பேரை சுட்டு இருக்கீங்க எனக்கு எதுக்குப்பா அந்த வம்பெல்லாம் சுற்றுவேன் நீங்க

உங்க ரிலேட்டிவா கொஞ்சம் டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் எங்க அப்பா சார் இவரேனும் சகல பேரு மாதவன் MILITARY இருக்கார் ஓ நானும் MILITARY ல இருந்து ரிட்டயர் ஆன ஒரு பாத்திரத்தை வச்சு கதையெல்லாம்னு யோசிச்சிட்டு இருக்கேன் அவிட்ட கேளுங்க அவிட்ட இல்லாத பாத்திரமே கிடையாது இப்போ ஒரு ஜெல்லட கரணி வாங்குனார் சார்க்கு எப்பவுமே எல்லாமே தமாஷா சார் எங்க நேர்மை சார் நேரா நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்றதுக்கு வந்தீங்களா இங்க இல்லை சார் நேரமாகிடுச்சி என் பசங்கள்லாம் வீட்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க சார் ஆமாம் உன்னை பார்த்தா கல்யாணம் மாதிரியே தெரில கல்யாணம் ஆகிடுச்சா ஆ ஆயிடுச்சு சார் எத்தனை பசங்க மூணு பசங்க சார் மூணுமே த்ரின்ஸு த்ரின்ஸ் சார் ஆ மூணு பேர் இருந்தால் ட்ரிப்லெட்டுன்னு சொல்லணும் சார் அதில் ஒரு அதிசயம் இருந்தது சார் அதில் ஒரு குழந்த உங்களுது இல்லையா இல்லை சார் என் சார் அப்புறம் என்ன அதிசயம் மூணுமே இல்லையா சார் மூணுமே சார் சார் என் போய் ப்ரெக்னெண்டாக இருந்தாங்களா எனக்கு எப்படியா தெரியும் சார் என் போய் ப்ரோக்ரெண்ட்டாக எனக்கே தெரியாதுங்கிறேன் அவரு போய் கேக்குற இல்ல சார் என் போய் ப்ரக்னெண்ட்டாக இருந்தாங்க சரி அப்ப நானும் என் ஒய்ஃபும் மூன்று தெய்வங்கள் படம் பார்த்துட்டு வர்றோம் ஒரே பிரசவத்துல மூணு குழந்தைங்க பிறந்தது சார் இல்லை வேலை நீ அலிபாபாவும் நாற்பது திருவணங்களும் பார்க்கல கிளம்பு கிளம்பு போ ஆ என்னப்பா இப்படியெல்லாம் ஒரு ராஜேஷோ என்ன அர்த்தம் எல்லாம் பயமாக இருக்கேன் பயம்மா பயப்படுறீங்க

அம்மாவோட எல்லா பவரும் நீ என்ன என்னக்காது நீ பச்சை படவை கட்டும் போதே நினைச்சேன் ஐயோ எல்லா பவரும் அக்காவுக்கு வந்துருச்சுடா அக்காடா இது அக்காடா வயசுத்தியாசம் பாக்காதீங்க யாரும் பெரிய ஆள வருவாப்பா பெரிய ஆளை வருவா வருவா விடாத விடாத தொடர்ந்து பண்ணிட்டேரு எனக்கு ரொம்ப நாளும் ஒரு ஆசை பெங்களூரு போனோமா

அது என்னது பிஎம் பிஎம்னு பெரிய மாப்பிள ஆஹா அதை ஏன் சொன்னேன் ஆனால் நான் சொன்னது இதுதான் வா ஏம்பா அவங்க போயிட்டாங்கப்பா ஓ ஓ போ ஓ உண்டு உண்டு உனக்கு பதவி உண்டு ஓ ஓ என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இந்தியா நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவம் பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு கடைசி தறையில் கண்டாங்கிச் சேலை